புரூஸ் லீயின் ரகசியங்கள் ஐசோமெட்ரிக்ஸ் போன்ற தீவிரமான, மாறுபட்ட பயிற்சி முறைகள், தகவமைப்பு மற்றும் சுய வெளிப்பாட்டின் மீதான தத்துவார்த்த கவனம் மற்றும் உடல் மற்றும் மன நிலைப்படுத்தலுக்கான ஒழுக்கமான அணுகுமுறை ஆகியவற்றின் கலவையை உள்ளடக்கியது. ஐசோமெட்ரிக் பயிற்சிகள் மூலம் வலிமையை வளர்ப்பது, தற்காப்பு கலைகள், எடைகள், கார்டியோ மற்றும் நெகிழ்வுத்தன்மை ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு முழுமையான பயிற்சி முறையை சமநிலைப்படுத்துதல் மற்றும் எந்த சூழ்நிலைக்கும் ஏற்ப தண்ணீரைப் போல இருப்பது போன்ற கொள்கைகளை ஏற்றுக்கொள்வது ஆகியவை முக்கிய அம்சங்களில் அடங்கும். சுய அறிவு, நிலையான முன்னேற்றம் மற்றும் கடுமையான பரிபூரணத்தை விட நேர்மையான சுய வெளிப்பாட்டை மதிக்கும் தேர்ச்சிக்கான தனித்துவமான அணுகுமுறையையும் அவர் வலியுறுத்தினார். உடல் பயிற்சி மற்றும் சீரமைப்பு. ஐசோமெட்ரிக் பயிற்சிகள் காணக்கூடிய அசைவுகள் இல்லாமல் தசைகளை சுருக்கி மகத்தான வலிமையை உருவாக்க லீ ஐசோமெட்ரிக்ஸை இணைத்தார். இதில் சுவரில் உட்கார்ந்து வைத்திருத்தல் அல்லது பல்வேறு கோணங்களில் ஒரு கை புஷ் அப்களை செய்தல் போன்ற பயிற்சிகள் அடங்கும். மாறுபட்ட வழக்கம் அவரது பயிற்சி தற்காப்பு கலைகள், எடை பயிற்சி, இருதய வேலை மற்றும் நெகிழ்வுத்தன்மை ஆகியவற்றின் கடுமையான கலவையாக இருந்தது, பெரும்பாலும் அதிக தினசரி கலோரி செலவினத்துடன். முக்கிய பயிற்சி வயிற்று வலிமையை அதிகரிக்க சிட் அப்கள், கால் தூக்குதல், பக்கவாட்டு வளைவுகள் மற்றும் தவளை உதைகள் போன்ற குறிப்பிட்ட முக்கிய பயிற்சிகளை அவர் செய்தார். படிப்படியாக அதிக சுமை, தொடர்ச்சியான முன்னேற்றத்தை அடைய தனது உடற்பயிற்சிகளின் தீவிரத்தை படிப்படியாக அதிகரிப்பதன் மூலம் அவர் தொடர்ந்து தனது உடலுக்கு சவால் விடுத்தார். மனம் உடல் தொடர்பு. லீயின் பயிற்சி வெறும் உடல் ரீதியானது மட்டுமல்ல, அது அவரது உச்சத்தில் செயல்பட உதவும் வகையில் மனக் கவனம் மற்றும் காட்சிப்படுத்தலை ஒருங்கிணைத்தது. தத்துவார்த்த மற்றும் மன அணுகுமுறை. தகவமைப்பு தன்மை அவரது புகழ்பெற்ற தண்ணீரைப் போல இரு என்ற தத்துவம், சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளவும், உருவமற்றதாகவும் உருவமற்றதாகவும் மாறி தடைகளைச் சுற்றிப் பாய்வதை ஊக்குவித்தது. நேர்மையான சுய வெளிப்பாடு உண்மையான தேர்ச்சி என்பது இயந்திரத்தனமான, சரியான, திரும்பத் திரும்பச் சொல்வதிலிருந்து அல்ல, மாறாக ஒரு கைவினை மூலம் நேர்மையாக தன்னை வெளிப்படுத்துவதிலிருந்தே வருகிறது என்று லீ நம்பினார். சுய அறிவு அனைத்து அறிவும் இறுதியில் சுய அறிவுக்கு வழிவகுக்கிறது என்பதை அவர் வலியுறுத்தினார், ஒருவரின் சொந்த எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை புரிந்துகொள்வதை ஊக்குவித்தார். சமநிலை ஒரு மிதிவண்டியில் முன்னோக்கி நகர்த்துவதற்கு ஒரு பெடலை செலுத்தி மற்றொன்றை விடுவிப்பது போன்ற எதிரெதிர் சக்திகளுக்கு இடையில் சமநிலையின் அவசியத்தைக் கண்டு, யின் மற்றும் யாங் என்ற கருத்தை அவர் நம்பினார். அமைதி பதட்டங்களுக்கு ஆளாகாமல் அல்லது அதிகமாக சிந்திக்காமல், நிலைமையை சிறப்பாக மதிப்பிட்டு சமாளிக்க, அமைதியாகவும், மோதல்களில் கவனம் செலுத்தவும் அவர் வாதிட்டார். தேர்ச்சி மற்றும் நிலைத்தன்மை. தேர்ச்சி கடுமையான முழுமைக்காக பாடுபடுவதற்குப் பதிலாக, இயக்கம் மூலம் நேர்மையாக தன்னை வெளிப்படுத்த அவர் பயிற்சி பெற்றார். நிலைத்தன்மை ஒரு உதையை பத்தாயிரம் முறை பயிற்சி செய்த மனிதனை கண்டு தான் பயப்படுவதாக லீ பிரபலமாக கூறினார். இது மாறுபட்ட முயற்சிகளின் குறுகிய வெடிப்பில் நிலையான, அர்ப்பணிப்புள்ள பயிற்சியின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது.